இன்று தலைமை தேர்தல் அதிகாரியை சந்தித்து இரண்டு புகார்கள் திமுகவின் சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. திமுகவுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் வந்து இந்த புகாரை வந்து கொடுத்திருக்கிறார். அந்த ப- புகாரை வந்து இவரை சந்தித்து கொடுத்தோம். அஹ் முதல் புகார் என்ன அப்படின்னா, அஹ் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து கோயம்புத்தூரில் முதல் முறை வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்காக நாங்கள் ஒரு போட்டியை வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு ப்ரைஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஆறாம் தேதி ஏழாம் தேதி ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரத்தை செய்திருக்கிறார்கள். அதில் வந்து பாஜகவுடைய சின்னம், மோடி அவர்களுடைய அந்த புகைப்படம், இது எல்லாமே போட்டிருக்காங்க. இதை குறிப்பிட்டு அஹ், இந்த புகாரை வந்து கொடுத்திருக்கிறோம். இதுதான் அந்த இது அட்வர்டைஸ்மெண்ட்டு வந்திருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதில் வந்து பாஜகவுடைய சின்னம் இருக்குது. இது வந்து விதிமீறல். மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் இருக்கும் பொழுது யாருக்கும் எந்த வகையான பரிசு தொகையோ எதுவோ கொடுப்பது என்பது ஒரு கரப்ட் ப்ராக்டிஸ். இதற்காக வந்து வழக்கு தாக்கல் செய்ய முடியும். அவருடைய அந்த தேர்தல் வந்து சரியான முறையில் வந்து அவர் நடந்து கொள்ளவில்லை என்பதற்கு வந்து இது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இதை பற்றி புகார் கொடுத்திருக்கிறோம். இங்கே தலைமை தேர்தல் அதிகாரி வந்து அங்கே இருக்கக்கூடிய ரிட்டர்னிங் ஆஃபீஸர் அந்த அஹ், கோயம்புத்தூருடைய தேர்தல் அதிகாரிக்கிட்டையும் இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்க சொல்லியிருக்காங்க. அங்கேயும் இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நம்புகிறோம். இதை வந்து உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் அஹ், கோரிக்கை வைத்திருக்கிறோம். இந்த விளையாட்டு போட்டிகளில் பரிசு கொடுப்பது என்பது தேர்தல் விதிமுறைகளுக்கு மீறானது என்பதையும் சொ- எடுத்து சொல்லியிருக்கிறோம். அஹ், தகுந்த நடவடிக்கைகளை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார். இது இப்போ இது ஒரு கம்ப்ளைண்ட்டு. இன்னொரு கம்ப்ளைண்ட் வந்து அஹ், பார்த்தீங்கன்னா திரு நீலகிரி தொகுதியில் நீலகிரி தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஃபோன் நம்பர், அந்த மூணு ஃபோன் நம்பரை இங்கே கொடுத்துருக்குறோம். கடந்த ஒரு வார காலமாக இந்த மூணு ஃபோன் நம்பர்லேருந்து கண்டினியூஸாக கால்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. அதில் என்ன அப்படின்னா, ஆறாம் நம்பருக்கு ஓட்டு போடுங்க, ஆறாவது சீரியல் நம்பருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி அந்த வாய்ஸில் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வாய்ஸ் மெசேஜாக வருது. இது வந்து தேர்தல் விதிமுறைகளுக்கு எதிரானது. நாங்கள் எங்களுடைய இதை வச்சு விசாரித்து பார்க்கும் பொழுது இது வந்து அந்த பஞ்சாபில் இருந்து வரக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்றது வந்து தெரிகிறது. இதில் என்ன அப்படின்னா, முக்கியமாக என்ன சொல்லியிருக்கோம்னா, the message which is spread through these mobile phones is that the serial number of Mister L Murugan, B J P candidate, is five in the ballot paper and the serial number of our candidate Thiru A Rasa is six in the ballot paper and the voter is to vote in serial number five. This is absolutely false and misleading propaganda. ஏன்னா எ- எங்க திமுகவுடைய கேண்டிடேட்டு அண்ணன் ராசாவுடைய நம்பர், சீரியல் நம்பர் என்னன்னா ஒன்று.
வேண்டுமென்றே அதை மாற்ற வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட எங்களுடைய இதை வந்து ஆறுன்னு சொல்லி போட்டு மாற்றி தேர்தலில் வந்து வாக்காளர்களை குழப்ப முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது தேர்தல் கமிஷன் வந்து மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டில் வந்து தெளிவாக ஒரு விதியை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, தேர்தல் அறிவித்த பிறகு இந்த பல்க் எஸ்எம்எஸ் மூலமாக தவறான தகவல்களையோ வேறு எதையோ வந்து பரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த நடத்தை விதி இருக்கிறது. அதே போல் இது வந்து ஒரு கரப்ட் ப்ராக்டிஸ். ஏன்னா தவறான தகவல்களை சொல்லி ஓட்டு கேட்கவோ மிஸ்லீட் பண்ணவோ கூடாது என்பதும் தெளிவாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதையும் வாங்கி திரு தலைமை தேர்தல் அதிகாரி அவர் திரு சுப்ரட்டோ சாஹூ அவர்கள் வந்து வாங்கி இதன் மேலும் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார். ரிட்டர்னிங் ஆஃபீஸர் அங்கேயும் வந்து அங்கேயும் ஒரு இதை கொடுக்க சொல்லியிருக்காங்க, காப்பி அங்கேயும் ஒரு காப்பி கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, இரண்டு ஒருத்தர் வந்து ஒன்றிய அமைச்சர் ஒன்றிய அமைச்சர் வந்து என்ன பண்ணுறாரு, ஏதோ பஞ்சாப்லேருந்து வந்து பல்க் எஸ்எம்எஸ்ஸையும் இதையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவர், அவர் என்ன பண்ணுறாரு, நடத்தை விதிகளை மீறி சும்மா இங்கே வந்து நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம், இப்படி செய்ய மாட்டோம், இதை செய்வோம் அதை செய்வோம்னு சொல்லி பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே வந்து தேர்தல் விதிமுறைகளை மீறுவதாக இருக்கிறது. ஸோ இந்த இரண்டு புகார்கள் குறித்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நம்புகிறோம். நன்றி.
இன்னைக்கு ஏபி முருகானந்தம் அவர் வந்து இந்த வாகன சோதனை அப்போ அஹ், மிரட்டும் தொனியில பேசுறது அந்த வீடியோ வைரல் ஆயிருக்கு. அது தொடர்பாக எதுவும் புகார் எதுவும்
இல்லை, சி அது எல்லாருமே பார்த்துருக்காங்க. தொடர்ந்து இதைத்தான் சொல்லி வருகிறோம். பாஜக வந்து எப்படி ஒரு ஆணவத்தோடு செயல்பட்டு வருகிறது. இவர் எம்பி ஆனால் எம்பி தேர்தலில் நிற்பதற்கே இப்படிப்பட்ட ஒரு ஆணவ பேச்சு. ஆனால் தேர்தலில் நின்று ஜெயிச்சாரு அப்படின்னா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதற்கு எங்களுடைய தொழில்துறை அமைச்சர் திரு டிஆர்பி ராஜா ஒரு பதிவை போட்டிருக்கார். அதில் வந்து தெளிவாக சொல்கிறார், கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. நானும் இங்கே தான் இருக்கேன், கோயம்புத்தூரில் இருக்கேன். ஒவ்வொரு முறையும் என்னுடைய வாகனமும் சோதனைப்படுத்தப்படுகிறது. அது அவர்களுடைய வேலை. அதை வந்து சோதனை போடுறாங்கன்னா இறங்கி நின்று வழி விட்டு இது பண்ணணும். எதற்கு இப்போ இப்போ இவ்வளவு அராஜகமாக பேசுவது வந்து ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. என்ன அப்படின்னா, அது யாரும் தமிழ்நாடு காவல்துறை கிடையாது. அவங்க அவங்க எல்லாம் யாருக்காக ரெப்ரசன்ட் பண்ணுறாங்கன்னா எலெக்ஷன் கமிஷனுக்காக ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. ஒரு ஒன்றியத்தில் பத்து வருடங்களாக ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி, நாங்கள் இத்தனை தொகுதிகளை ஜெயிப்போம் அத்தனை தொகுதிகளை ஜெயிப்போம்னு சொல்லக்கூடிய கட்சி என்ன பண்ணுது? தேர்தல் அதிகாரிகளை மிரட்டுகிறது. இது வந்து ஒரு அப்பட்டமான மிரட்டல், இன்டிமிடேஷன். அவங்க தேர்தல் நடவடிக்கைகளை அந்த இதில் ஈடுபடக்கூடாது. ஒருவேளை அந்த காரில் என்ன இருந்துச்சுன்னு நமக்கு தெரியல, அந்த சோ அந்த இதில் வந்து அவர்கள் சோதனை செய்தார்களா இல்லையான்னு தெரியல. ஒருவேளை அங்கே நிஜமாவே இருக்கக்கூடாத விஷயங்கள் இருக்கலாம், இருந்திருக்கலாம். அதனால தான் பயந்து போய் இப்படி ஒரு மிரட்டலை விடுத்திருக்கிறாரா என்று தெரியவில்லை. அதில் அந்த அந்த வாகனம் சோதனைப்படுத்தப்பட்டதா இல்லையா என்பது நமக்கு தெரியல. உங்களுக்கு தெரியுமா சோதனைப்படுத்தப்பட்டதா?
இல்லை, அதை அப்படியே விட்டுட்டாங்க.
அப்படியே விட்டுட்டாங்க. அதுதான் அப்போ ஏதாவது இருந்திருக்கும். அதனால தான் அதை வந்து மிரட்டு, அதை மறைப்பதற்காக, அதிலிருந்து தப்பிப்பதற்காக இப்படி ஒரு மிரட்டலை விடுத்து சென்றிருக்கிறார்கள். இது வாடிக்கை, பாஜகவுடைய வாடிக்கை. இது ஆணவமாக பேசுவது, அராஜகமாக நடந்து கொள்வது. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். பத்து வருடங்கள் என்ன செய்திருப்பாங்கன்றதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். அதன் I think அவர் மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. புகார்கள் பதிவு செய்யப்பட்டு காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கு. Thank you.